அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே பொன்பேத்தி என்ற இடத்தில் வாகன சோதனை செய்தபோது ரேஷன் அரிசி கடத்திய நபர் கைது செய்யப்பட்டார். முத்து சன் ஆஃப் கணேசன் பூங்குடி கிராமத்தை சேர்ந்த நபர் டாடா ஏசி வாகனத்தின் அந்த பகுதியில் வந்தபோது திருப்புனவாசல் காவல்துறையினரும் தோட்டக்கலை அதிகாரி ஆகியோர் பில்லிங்ஸ் ஸ்பீட் டீம் ஆகியோர் சோதனை செய்தபோது டிஎன் ஆறு மூன்று ஆறு ஏழு நான்கு நான்கு ஐந்து என்ற வாகனத்தில் சோதனை செய்ததில் அதில் சுமார் எட்நூறு கிலோ ரேஷன் அரிசி கொண்டு செல்வது தெரிந்து அந்த வாகனத்தை பறிமுதல் செய்து அவரிடமிருந்து ரூபாய் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபது கைப்பற்றி திருப்புனவாசல் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர்.